நீங்க வரீங்களா இல்லையா? நான் போறேன். வாடா போலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆமா, அவகிட்ட போய் பேசலாம் வா, வந்ததே இருக்குதான். சரி வா போலாம்.
என்னம்மா நீயே வந்துட்ட?
என்னதான் உன் பிரச்சனை?
எனக்கு என்னம்மா பிரச்சனை? நான் நல்லா இருக்கேன். தனியா இருக்கணும்னு தோணுச்சு, அதனால இங்க வந்தம்மா.
நான் என் கூடவே இருந்தானே உன்னை சொன்னேன், நீ என்னை விட்டு வந்த.
நீ எதுக்கு என்னை பார்த்து புலம்பிட்டே இருக்கிறதுக்கு, என்னை திட்டிகிட்டே இருக்கிறதுக்கு? அதுக்கு நான் உன் கூட இருக்கணுமா?
என்ன தாண்டா நடக்குது இங்க? எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. எனக்கு தலையும் புரியல, காலும் புரியல.
வீடு எப்படி இருக்கு?
அந்த சமையல்காரன் எங்கன்னு தேடிட்டு இருக்காங்க, ஏன் ஒரு சமையல்காரர் போனாருன்னு. அதுக்கப்புறம் அவன் முடிச்சிட்டு இருக்கான்.
ஓ, திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி
கிட்டத்தட்ட.
சரிம்மா, இதை நம்ம அப்புறம் பேசிக்கலாம்.
ஏன்டி தங்கம், ஏன் இங்க வந்த?
ஒன்றும் இல்லை மாமா, ஊஞ்சல் ஆடணும்னு தோணுச்சு வந்தேன். இது ஒரு குத்தமா?
சொல்லியிருந்தா நானும் வந்திருப்பேன்ல.
நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸோட பிஸியா இருப்பீங்கன்னு தான் மாமா உங்களை கூப்பிடல.
உன்னை விட மற்றவங்கள முக்கியம் எனக்கு, நீ மட்டும்தான் முக்கியம்.
Thanks மாமா, உங்களுக்காவது நான் முக்கியமா இருக்கேன்னு.
என் கிட்ட பேசாம உன்கிட்ட பேசுறது எனக்கு என்னமோ பண்ணுதுடா.
போடா, எங்க அம்மாவே என்ன பையன் இல்லைன்ட்டாங்க. அப்ப எங்க அம்மாவே இருக்கிற அளவுக்கு நான் என்ன பண்ணிருக்கேன் எனக்கு இப்போ வரைக்கும் சத்தியமா புரியல.
அம்மா கிட்ட அப்படி ஒரு வார்த்தையாவது பேசினாங்க, என்கிட்ட அப்படி கூட பேசல.
ஏதாவது சாப்பிட்றி, வாடி போலாம்.
எனக்கு எதுவும் வேணாம்மா, விடுறீங்களாம்மா?
ஏய் குச்சி, செல்லம் இல்லை, என் பையனும் இல்லை, என் தங்கம் இல்லை, வா போய் சாப்பிடல வா. உனக்கு என்ன வேணும்னு கேளு, எப்படி செய்யணும் சொல்ல, நானே உனக்கு செஞ்சு தரேன்.
இல்ல மாம்ஸ், எனக்கு வேண்டாம் மாம்ஸ், என்னை விடு மாம்ஸ்.
ஏய், அவன் பக்கத்துல நிக்கிறான்டா.
அவளே அமைதியா இருக்கா, என்ன என்ன பண்ண சொல்ற?
ஐயோ, அவன் பால் பக்கத்துல நிக்கிறான், என்ன பண்ண போறான்னு தெரியலையே. அத்தையும் அமைதியா இருக்கு.
என்ன தாண்டி நடக்குது ஒன்றும் புரியல. நேற்று நைட்டு தூங்கிட்டோம், அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு தெரிய மாட்டேங்குது. அவ ஏன் இப்படி இருக்கா?
அதையும் புரியாம வாழும் புரியாம நானே கடுப்புல தாண்டி இருக்கேன். என்ன பண்றது? வாடி சாப்பிடலாம்.
இப்போ என்னம்மா நான் சாப்பிடணும் அவ்வளோதானே. எடுத்துட்டு வந்திருக்கீங்களா?
ஐயோ ச்சே, அதை பண்ணாம போயிட்டேனேடி. உன்னை வா சாப்பிடலாம் இழுத்துன்னு போகணும்னு நினைச்சேனே தவிர அதை கட்டிட்டு வரணும்னு நினைக்கவே இல்லையேடி.
அம்மா நான் போய் எடுத்துட்டு வரேன்.
இன்னும் வேண்டாம், நான் அனுப்பி எடுத்துட்டு வரேன்.
எனக்கு யார் தெய்வம் தேவையில்ல, என் மாம்ஸ் பையனுக்கு எடுத்துட்டு வருவார்.
நடிச்சல எடுத்துட்டு வரணும் சொல்லு, என்ன வேணும் சொல்லு.
அங்கே என்ன இருக்கோ ஆயா என்ன தராங்களோ அதை கட்டிட்டு வாங்க மாமா. நான் அங்கே வரல, நான் இங்கே தான் இருக்க ஆசைப்பட்றேன்.
சொல்லி தங்க, ஃபிஃப்டீன் மினிட்ஸ்.
ஒன்றும் ஆயா அவசரப்பத்தாத, பொறுமையாக கட்டி வாங்கிட்டோம்.
சரி சொல்ல, நான் வந்துடுறேன்.
Okay moms.
இப்போ என் கையில் சாப்பாடு கூட வேண்டாமாமா எனக்கு? ஒரு விஷயம் போயிட்டதுக்கு இவ்வளோ கோவமா எனக்கு புரியல.
பாய் இங்க பாரு பாய்.
அங்கே திரும்பிட்டேன். சரி ஏன் நிற்கிறீங்க? உட்காருங்க.
பரவாயில்ல இருக்கட்டும்.
நிற்காதீங்க, இருங்க சேர் எடுத்துட்டு வரேன். எதுக்கு மணி ஊஞ்சல் வந்து கீழே இறங்குனேன்?
எப்படி அவளுங்க உட்காரட்டும், அவளுங்களும் உன்ன மாதிரி ஊஞ்சல் போயிட்டு தானே. அதான் இப்போ நீ உட்காந்தினாலே அவளுங்க பக்கத்துல உட்காரணும்னு ஆசைப்படுவாளுங்க.
நீங்களும் வாங்க, இடம் இருக்கு.
ம், இதானே கம்ஃபர்ட்டா இருக்கு.
லவ் நீ வரியா?
வேண்டாண்டா.
அப்புறம்
நேற்று நைட்டு நீ சாப்பிடாததே நல்லதுதான்.
தெரியும் தெரியும்.
ஏய், நானும் பொறுமையா இருக்கேன். என்ன உன் பிரச்சனை? என்னதான் பிரச்சனை?
என்ன மாமா, எனக்கு என்ன பிரச்சனை? நான் நார்மலாக தான் இருக்கேன்.
நான் உனக்கு மாமாவா?
ஆமாம்.
ஏய், உன் பேச்சை கேட்காம போனதுக்கு இவ்வளவு காண்டாவியா நீ? நீ தானே போ போன்ற, இப்ப என்ன போனதுக்கு இவ்வளவு பண்ற எனக்கு புரியல.
அம்மா, எனக்கு யார் கூடயும் பேச விருப்பம் இல்லைம்மா. எதுக்காகவும் யாருக்காகவும் காண்டால. நீங்க எனக்கு முறைப்படி மாமா, அதனால மாமான்னு கூப்பிட்டேன்.
நான் உன் மாமா பையன் இல்லை, புரியுதா? அதனால என் மாமா கூப்பிட தேவையில்லை.
சேச்சே, நான் உங்களை அப்படி கூப்பிடல. அக்கா புருஷன்றதுனால கூப்பிட்டேன். மாமா, எங்க அக்காக்கு நீங்க புருஷன்ல, அதனால கூப்பிட்டேன்.
எந்த அக்காக்குன புருஷன்? எனக்கு எவ்வளவுக்கும் புருஷன் இல்லை.
இன்னைக்கு நேற்று நடந்த விஷயம் நடந்திருந்தா இந்நேரம் நீங்க அக்கா புருஷன் தான்ப்பா. அப்புறம் என்ன பேச்சு?
அத்தை, நீங்களும் ஏன் இப்படி பண்றீங்க? நீங்க ஏன் இப்படி பேச மாட்டீங்க?
யாருக்கும் அத்தை இல்லப்பா.
சத்தியமா கேட்க பிடிக்குதுடி. ஏன்டி இப்படி பண்ற? பெர்மிஷன் இல்லாம ஒரு வெளியே போனது எனக்கு இவ்வளவு தப்பா? எனக்கு புரியல. இன்னும் உனக்கு உனக்குத்தான் பண்ண மாதிரி பண்ற, உன்னை விட்டு வேற எவ கூட போன மாதிரி பண்ற.
அப்புறமா சொல்லுங்கம்மா.
நீ தூங்கு. உன் மூஞ்சி எப்படி இருக்கு?
வேற எப்படி இருக்கணும்ன்றீங்க? நிம்மதியா இருக்க இங்க வந்தேன். அந்த நிம்மதியும் போச்சுன்னா மூஞ்சி வேற எப்படி இருக்கும்ன்றீங்க? எனக்கு புரியல.
சரிடி, அவன் எத்தனை வந்து அதையே சாப்பிடு.
வர வர லேட் ஆகும்.
ஆனா நீ அவனை அப்படியே விட்டுருக்க கூடாது, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
விடுங்கம்மா, பார்த்துக்கலாம்.
வேற ஏதாவது இருந்தா என்னடி பண்றது?
விடுங்கம்மா, யாருக்கும் எதுவும் ஆகலைல்ல?
யாருக்கும் எதுவும் ஆகலையா? ஏய் சத்தியமா புரியல, என்னதான் நடக்குது? ஏன் இப்படி பண்ற நீ? ஏதாவது வாய் திறந்து சொல்ல.
நேற்று நேற்று நாங்கள் தூங்குனதுக்கு அப்புறம் என்னதான் நடந்துச்சு? நிஜமாவே எங்களுக்கு நாங்கள் தூங்குனது ஒரு நார்மல் தூக்கம் மாதிரி தெரியல. ஃபுட்டில் ஏதோ கலந்த மாதிரி தான் இருந்துச்சு.
சாப்பாட்டுல ஏதோ கலந்தாங்களா? பொண்டாட்டி, என்ன நடக்குதுங்க? எனக்கு ஒண்ணும் புரியல. சாப்பாடு என்ன கலந்தாங்க? யார் கலந்தாங்க?
சிவாக்கா இங்க இருக்காங்க.
அது சிவா அக்காவா?
மரியாதை கொடுக்கணும்ல. என்னதான் இருந்தாலும் எங்க மாமா வீட்டுக்கு வந்த மருமகள்ல.
என்ன சொல்லி சொல்ற?
ஏ லவ், ஏன் அப்படி சொல்கிறேன்?
இல்லைன்னு என்ன?
அது சரிதான்.
அவர் அவங்க பொண்டாட்டி பத்தி கேட்டார்ல, அதான் சொன்னேன்.
நான் அடிக்கக்கூடாதுன்ட்டு நானும் பொறுமையா பேசிட்டு இருக்கேன். இந்த வாட்டி கண்டவன் எனக்கு பொண்டாட்டி பொண்டாட்டின்னு சொன்னேன் பை வச்ச வெயில் உனக்கு என்ன ஆகும் எனக்கு தெரியாது சொல்லிட்டேன்.
ஏன் ப்ரோ நீங்க வேற, இங்க என்ன நடக்குதுன்னு எனக்கே புரியல. நீங்க வேற என்னடி சொல்றீங்க? எனக்கு ஒண்ணும் புரியல. சாப்பாட்டுல என்ன வச்சாங்க?
தெரியாது, சாப்பிட்டோடனே நாங்கெல்லாம் மயங்கிட்டோம், அவ்வளவுதான்.
வாங்கிட்டீங்களா?
என்ன நடக்குது? என்ன நடக்குது நேத்து வீட்டுல?
பசங்கன்னு பெத்துக்கிறது வீடை பார்த்துக்க, வீடை பார்த்துக்க ஆள் இல்லைன்னும் போது அப்புறம்
நான் வாழ்க்கையில ஒரு வாட்டி வெளியே போனது குத்தமாமா?
போன அன்னைக்கு ஒன்றும் நல்லது நடக்கலையே.
அம்மா அது.
அப்புறம் என்ன பேச்சு? அடைச்ச நானே ஏன் தான் இங்கே வந்தேன்னு கடுப்பா இருக்கேன் எனக்கு. பார்க்கக்கூடாத மூஞ்சிங்களை பார்க்கும்போது அருவருப்பா இருக்கு.
என்ன தாண்டி இப்படி நடந்துச்சு? அப்படி என்ன உலக அழிவு நடந்துச்சு? இவ்வளவு விருப்பத்தில் எனக்கு புரியல. என்னை தள்ளி வைக்காத, என்னை தள்ளி வைக்கிறது எனக்கு பெரிய பள்ளின்னு உனக்கு தெரியும், அதை கொடுக்காத எனக்கு.
என்னடா நடந்துச்சு சொல்லுடா ப்ளீஸ்.
என்ன சொல்லணுன்றீங்க சொல்லுங்க, கேளுங்க, பதில் நான் சொல்றேன். அவங்க யார்கிட்டயும் பேச மாட்டா. அவங்க யாரு கூடயும் பேச தயாரா இல்லை.
என்னதாம்மா நேற்று நடந்துச்சு?
நேற்று நீங்க எங்க போனீங்க?
எங்கேயோ போனோம். சும்மா ஏம்மா அதையே கேட்டுட்டு இருக்கீங்க, எனக்கு புரியல.
இப்ப நீங்க எங்கன்னா போங்க, எங்கன்னா வாங்க, நைட்டே எல்லாம் ஒன்னா வரல.
அம்மா எல்லாம் ஒன்னாதாம்மா வந்தோம்.
ஏ வீரா மட்டும் தானே உள்ள வந்தான்.
நான் மட்டும் உள்ள வந்தானா? இல்லையே.
ஆமாண்ணா, நம்ம திண்ணையில தானே எழுந்தோம். ஆமாண்டா, நம்ம எப்படி எழுந்தோம்னு யோசிக்கவே இல்லையே. நம்ம திண்ணையில தானே எழுந்தோம். ஆமா ப்ரோ, நீ எங்க எழுந்தீங்க?
டேய், நான் பூஜை ரூம்ல இருந்து இருந்து வந்தேன்டா. நான் பூஜை ரூம் எப்படி போனேன்னு எனக்கு ஞாபகமே இல்லையே.
நேற்று வீட்டில் டிஃபன் சாப்பிட்டீங்களா?
இல்லையே, நாங்க எதுவும் சாப்பிடலையே.
உங்க சாப்பாடு சாப்பிடலாமா? சாப்பாடை சாப்பிடல, கண்டதை சாப்பிட்டாங்க.
கண்டதா அப்படின்னா?
ஏய் என்னடா சாப்பிட்டீங்க அப்படி? இங்க பாருடா.
அது வந்து
ஏய் என்ன சாப்பிட்டீங்க? எங்க போனீங்க நீங்க? ஏன் இப்படி பண்றீங்க? நேத்து நீங்க என்ன பண்ணீங்க?
அப்ப நேற்று அவங்க பிளான் போட்டது நடந்துச்சு.
ஆமா. என்ன பிளான்? என்ன பேசுறீங்க நீங்க? ரெண்டு பேரும் பேசிக்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
இப்ப என்ன புரியணுன்ற? உன் ஃப்ரெண்டு சிவா ரூம் போனதை சொல்லணுமா, இல்ல சிவாவை கட்டிப்பிடிச்சி முத்தம் கொடுக்க பார்த்ததை சொல்லணுமா?
நான் அதெல்லாம் எதுவும் பண்ணல. என்ன சும்மா இல்லை கதை கட்டுறீங்களா?
ஓ, என்னை பார்த்தா கதை கட்டுற மாதிரி தெரியுது. நேற்று யார்கிட்டயே திவ்யா திவ்யா தான் பேசின்னு இருந்த.
என்னம்மா சொல்றீங்க, ஒன்றும் புரியலம்மா.
சரிங்க அத்தை, சொல்லி விடுங்க, எங்களுக்குமே மண்டை காயுது.
எனக்கு கெஞ்சி கேட்குறேன், உங்களுக்கு தெரிஞ்ச கதை என்னவோ அதை தயவு செஞ்சு சொல்லு. எனக்கு ஒன்றும் புரியல, ஒண்ணுமே புரியல.
நேற்று நாங்களாம் சாப்பிட்டு உட்காந்துட்டு இருந்தோம். இவன் உங்க கூட இருக்கான்னு நினைச்சோம். அப்புறம் ரொம்ப நேரம் கழிச்சு வந்தா. என்னடி கேட்டா, அதோ வேத்து விறுவிறுத்து வந்தா. நீ இல்லைன்னு சொன்னா, நீ இல்லைன்னு சொன்னோடனே இங்க இருக்காங்களே துர்கா மேடம், அவங்க ரொம்ப பயந்துட்டாங்க. அவ நான் தான் அவளை சொன்னேனே, நீ எப்படி கை விட்டுட்ட அப்படின்லாம் கேட்டு அவங்க பேசினாங்க. எனக்கு பேசினதே புரியல. அவ உன்னை கூடவே வச்சுக்கணும்னு நினைச்சதுக்கு காரணம் ஏதோ பிரச்சனை வரும்னு யோசிச்சுதான் வச்சிருக்கணும்னு நினைச்சா. ஆனா என்னைக்குமே கூட இருக்கணும்னு நினைக்கிறவங்க நேற்று கரெக்டா போயிட்டீங்க. இதுக்கு நாங்க என்ன பண்ணட்டும்? அதுக்கப்புறம் எங்ககிட்ட நிக்கல, அவ போயிட்டா. அவ எங்க போனா என்ன பண்ணா எதுவுமே தெரியாது. நாங்களும் அவளை டிஸ்டர்ப் பண்ணல. அவ சரியில்லைன்னு எங்களுக்கு தோணுச்சு. ஸோ அவ தனியா இருக்கட்டும், நாங்களும் விட்டுட்டோம்.
பிரச்சனையா இருக்கா தனியா இருக்கணும்னு நினைச்சீங்க, எனக்கு புரியல.
எங்களை என்ன பண்ண சொல்ற? யார் பாதிக்கோ யார் ஜாக்கிரதையா இருக்க சொல்லுமோ அவங்களுக்கே அக்கறை இல்லை. நாங்க எதுக்கு அக்கறை போறோம் எங்களுக்கு புரியல.
இப்ப அதனால என்ன நடந்துச்சு? குடியா முழுகிடுச்சு. இல்லை குத்து நல்லா தானே இருக்கியா? நல்லா இருக்க, ஏன் பாடுபடுத்தணும்?
மூடு, உங்களை பேச விடு.
அதுக்கப்புறம் நாங்க சிவா ரூம் வாசல்ல போய் அங்க இருக்க வாசல்ல அங்க படுத்துக்கலாம்னு போயிட்டோம்.
ஏன் அங்க போய் படுக்கணும்னு நினைச்சீங்க?
உனக்கு தேவை விஷயம் தானே, அவ்வளவுதான். ஏன் எதுக்குன்னு நீ கேட்க தேவையில்லை, அதெல்லாம் நாங்க சொல்ல தயாரா இல்லை. அப்புறம் பார்த்தா எங்க யாருக்குமே தூக்கம் கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அது தூக்கம் மாதிரியும் இல்லை, மயக்கம் மாதிரியும் இல்லை, ரெண்டும் கலந்த மாதிரியே இருந்துச்சு. அப்புறமா தான் எங்களுக்கு ஃபீல் ஆச்சு, நாங்கள் சாப்பிட்ட ஃபுட்டில் ஏதோ கலந்துருக்கு அப்படின்ட்டு. அப்புறம் தான் பார்த்தா மொத்த குடும்பமே தூங்கிட்டு இருக்குன்னு எங்களுக்கு தெரிஞ்சுது. அப்போ எல்லாருமே சாப்பிட்டு சீக்கிரமா தூங்கிட்டாங்க. ஐ மீன் என்ன சொல்றது, எல்லாரும் தூங்க வச்சிருக்காங்க அப்படின்னு தோணுச்சு.
சாப்பாட்டுல தூக்க மாத்திரையா? சாப்பாட்டுல எதுக்கு தூக்க மாத்திரை? எனக்கு புரியல.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் காலைல எழுந்தோம், ரெடி ஆனோம். இவ வீட்டில் இல்லை, இவளை தேடி இங்கே வந்தோம், டிஃபன் சாப்பிட்டு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் எங்களுக்கு எந்த கதையும் தெரியாது. நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரே விஷயம், ஆண்டி அந்த சாப்பாடு சாப்பிடல, அவ்வளோதான். ஆண்டி மதிய சாப்பாடு சாப்பிட்ருக்காங்க, அவ்வளோதான்.
அம்மா அவ்வளோதானம்மா, இதில் என்னம்மா எனக்கு ஒன்றுமே புரியலம்மா. சொல்லுமா, என்ன நினச்சி நைட்டு ஃபுல்லாக முழிச்சிருந்தா எனக்கு தெரியுது. என்னம்மா இருந்துச்சு சொல்லுமா.
நான் ஏன்டா முழிச்சிட்டு இருக்க போறேன் நைட்டு ஃபுல்லா? எனக்கு நான் தலையெழுத்தா? அதெல்லாம் நான் முழிச்சிட்டு இல்லை, நான் போய் தூங்கிட்டேன். நான் என்ன தேவையில்லாத கண்டவ மாதிரியா முழிச்சிட்டு இருக்கணும்? அவ தான் தேவையில்லாம கண்டவங்களை பத்தி யோசிச்சு யோசிச்சு முழிச்சிட்டு இருப்பா. நான் என்ன பைத்தியமா அவள மாதிரி முழிச்சிட்டு இருக்கேன்? எதனா நான் தான் நடந்துட்டு போட்டேன், நான் போய் தூங்கிட்டேன்.
என்ன நடந்தா எனக்கு ஒன்றுமே புரியலம்மா, என்னம்மா நடந்தது?
எனக்கு வந்து ஒன்றும் புரியல. உங்க அப்பாலாம் அடிச்சு போட்ட மாதிரி தூங்குனாரு. எனக்கே பயமாச்சு, ஒரே எப்படி தூங்குறாரு அப்படின்ட்டு. மாத்திரை கூட போட்டு போய் எல்லாரும் அப்படியே தூங்கிட்டாரு. இப்படி வந்து பார்த்தா தாத்தா பாட்டி வீடு அப்படிதான் தூங்குது. வந்து பார்த்தா இவன் மட்டும்தான் ஹாலில் உட்காந்துட்டு இருக்கா. அதுவும் சிவா ரூமை பார்த்துக்கிட்டு அப்படியே உட்காந்துட்டு இருக்கா. என்னடி சாப்பிட்டியாடி கேட்டா, இல்லம்மா எனக்கு வேண்டாம் அப்படின்றா. ஏதாவது எடுத்துட்டு வரேன்னா வேணாம் அப்படின்னா, நீங்க சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டா, இல்லை நான் சாப்பாடு தான் சாப்பிட்டேன், சப்பாத்தி சாப்பிடலன்னு. நீங்க ஏதாவது சப்பாத்தி இருந்தா அதை குப்பையில போட்டுருங்கம்மா அப்படின்றா. அப்புறமா தான் தெரிஞ்சது சமையல்காரன் ஒருத்தனை யாரோ இது பண்ணி மாவு கலக்கிறதுல தூக்க மாத்திரை கலந்துருக்காங்கன்ட்டு.
என்னம்மா சொல்ற?
ஆமா, மொத்த வீடும் தூங்கணும், தூக்க மாத்திரை கலந்துருக்காங்க. இப்ப என்னன்ற, அதனால மொத்த வீடும் தூங்கிடுச்சு. சாப்பிடாததுனால நான் தூங்கல, அவ சாப்பிடாததுனால அவ தூங்கல, அவ்வளவுதான். எனக்கு தெரிஞ்சு அவ சாப்பிட்டுருக்கணும், அவ தூங்கி இருக்கணும். அப்பதான் ஒருத்தர் நிதானமே இல்லாம சிவா ரொம்ப தட்டின்னு இருந்தோம்.
யாரு யாரும்மா சொல்ற?
எல்லாம் உன் ஃப்ரெண்டு தான், திவ்யா திவ்யான்னு அதுகிட்ட போயிட்டு இருந்தோம்.
நான் அப்படிலாம் போயிருக்க மாட்டேன்.
டேய் அமைதியா இரு.
அப்புறம் இவ தான் சொன்னான், அவரை கூட்டு போய் பூஜை ரூம்ல போட்டு இருங்கம்மா அப்படின்னு. எனக்கு விருப்பம் இல்லாத அவன் எதனா பண்ணிட்டு போட்டோன்னு தான் எனக்கு தோணுச்சு. அவ ரூமுக்குன்னா போட்டோம், எதனா நடக்கட்டும் தான் எனக்கும் தோணுச்சு. ஆனா என் பொண்ணாச்சே, அவளுக்காக போனேன். போனா அவன் என்னையும் திவ்யா திவ்யா தான் கூப்பிட்டுட்டு இருந்தான். அதுக்கு மேல நான் சொல்ல விரும்பல அந்த அசிங்கத்தெல்லாம். அப்புறம் அவனை இழுத்து தள்ளி உள்ள வச்சு பூஜை ரூம்ல பூட்டிட்டு நான் போய் படுத்துட்டேன். இது பூரா காவல் இருந்தது அவ.
அவளா? எதுக்கு?
உன் ஃப்ரெண்டு தான் சிவா ரூமுக்கு போகணுன்றதுலே குறியா இருந்தானே, அப்புறம் காவல் இல்லாம வேற என்ன இருக்க முடியும்? அவன் தான் துளி கூட நிதானத்துல இல்லையே.
எனக்கு இப்ப கூட புரிய மாட்டேங்குது. அவ ஏன் சிவாரமுக்கு போகணும்னு நினைச்சான்? அவன் ஏன் அங்க போனான்?
போனவனை கேளு, எங்களையும் கேட்குற? இங்க ஏதாவது குடிடி, இளநீர் ஏதாவது குடிடி, இல்ல பழம் இருக்கும்ல, இங்க ஜூஸ் போட்டு தரவா?
எதுவும் வேண்டான்னு சொல்லிட்டேம்மா.
ஏதாவது தின்னுடி, என் செல்லம் இல்ல, மயங்கி இங்க விழ போறடி.
எதனால ஆகட்டும், நான் கவலைப்படுறதா இல்லை. என்னை விடுறீங்களா?
எதனா பண்ணு, நான் வீட்டுக்கு போறேன். ஏன் ஆண்டி இருங்க, எதுக்கு போறீங்க? நிஜமாவே பல பேரை பார்க்க பிடிக்கலம்மா, அதனாலதான். சரி அவளை ஏதாவது சாப்பிட வைங்க கொஞ்சமாவது.
நாத்து எனக்கு புரியல, என்னதான் நடந்துச்சு?
என்ன நீ சொல்லுவாங்க கேளுங்க சொல்றேன்.
அம்மி சாரி அம்மி, இங்க பாரு, நிச்சயமா இதுல எதுவுமே ஞாபகம் இல்லடி.
எல்லாரும் வாசல் உட்காரணும்னு நினைச்சோம்.
தெரியும் அண்ணி, நான் வந்து பார்த்ததில் உட்காந்துட்டே தூங்குனீங்க. அதுக்கப்புறம் உங்க எல்லாரும் நான் தான் சாட்சி படுக்க வச்சு பெட்ஷீட் போத்துனேன் அண்ணி. இங்கெல்லாம் கேரா இருக்கும்போது தான் டவுட் வந்துச்சு. அதுக்கப்புறமா தான் போயிட்டு எல்லாரையும் பார்த்தா எல்லாருமே அடிச்சு போட்ட மாதிரி தூங்குனாங்க. அப்புறமா தான் நைட் ஃபுட்டில் ஏதோ கலந்துருக்கு அப்படி டவுட் வந்துச்சு. அம்மா மட்டும் சாப்பிடல. அப்போ சாப்பிடாத நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும் தான் முழிச்சிட்டு இருந்த மாதிரி தோணுச்சு. அதுக்கப்புறமா தான் அந்த சமையல்காரங்களை போய் பார்த்தா எல்லாம் இங்கே தான் படுத்துட்டு இருந்தாங்க. அவங்களையுமே ஒருத்தர் மட்டும் சப்பாத்தி சாப்பிடல, மீதி எல்லாம் சாப்பிட்ருக்காங்க. அப்புறமா தான் அவர் முழிச்சிட்டு இருந்தார். அவரை மிரட்டி விசாரிக்கும் போது அவர் உண்மையாக சொல்லிட்டாரு. அப்புறம் நைட்டே அவரை போக சொல்லியாச்சு. அவரை அனுப்பிட்டேன்.
ஏன் அவர் அமிச்ச? ஒரு போலீஸ்ல பிடிச்சி கொடுக்க வேண்டியதானே?
வச்சு கொடுக்கணும்னா வீட்டில் இருக்கவங்கள தான் கொடுக்கணும். எதுக்கு விடுங்க, போய் தொலையட்டும்.
அது எந்த சமையல் குறைன்னு சொல்ல மூஞ்சி முகரை உடச்சிட்டு வரேன்.
அதான் நீ வேற ஒன்றும் நடந்துச்சு, இதான் நடந்துச்சு.
இது ஃபுட்டு வரைக்கும் ஓகே. எல்லாரும் தூங்க வச்சுட்டு அவங்க பிளான் போட்டாங்களே, அது எந்த அளவுக்கு போச்சு? அப்பாவும் அவங்க பிளான் போட்டதை எக்ஸிக்யூட் பண்ணிட்டான்.
எல்லாரும் அதுக்கு ரெடியாக இருக்கும்போது நடத்த மாட்டாங்களா? இவங்க போட்ட பிளான்ல என்ன சொதப்பிக்கிச்சுன்னா அதுக்கு வேற ஏதோ வாங்கி கொடுத்துருக்காங்க. அது அந்த ஃபுட்டு நல்லா இல்லைன்ட்டு இங்கே இருக்க பூரி எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்குது.
என்ன சொல்ற நாத்து?
ஆமாம், அது ரூமுக்கு போனால் பிரியாணி பீஸா ரெண்டுமே இருந்துச்சு. ரெண்டுமே ஓப்பனில் இருந்துச்சு. ஸ்மெல் பண்ணி பார்த்தா ரெண்டுமே நல்லா இல்லை. மேபி அவங்க என் எங்கே ஆர்டர் பண்ணி வாங்கினாங்களோ நல்லா இல்லாத ஃபுட் வந்துட்டு இருக்கு. அது அது யார்கிட்டயும் சொல்லலை. அது மட்டும் இங்கே இருந்த பூரி எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கு. அதனால அதுவும் தூங்கிடுச்சு. மற்ற யாருக்கும் தெரியாது. வீட்டில் எல்லாருக்கும் ரியலாக இருக்கணுன்றதுக்காக அவங்கெல்லாம் ரியலாக சாப்பிட்டு அதே மாதிரி தூங்கிட்டாங்க. அதான் பொண்ணு முழிச்சிட்டு இருக்கு, எக்ஸிக்யூட் பண்ண மாப்பிள்ளை முழிச்சிட்டு இருக்காருன்ற தைரியத்தில் அந்த ஆளும் தின்ட்டு படுத்துட்டு இருக்கான்.
அப்புறம்?
அப்புறம் அவங்க நாலு பேரும் கத்திட்டு வர சவுண்டு கேட்டு நானும் அம்மாவும் தான் உட்காந்துட்டு இருந்தோம். எல்லாருமே ரொம்ப நேரம் வெளியில உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. என்ன பேசினாங்கலாம் கேட்கல, ஒரு மாதிரி பேச்சு சவுண்ட் மட்டும் கேட்கும். அப்புறம் ரெண்டு பேரும் உள்ள வந்தாங்க. ஒருத்தர் சிவா கதவை திறந்து விட்டுட்டு இவரை விட்டுட்டு அவர் மட்டும் அதே மாதிரி வெளியே போயிட்டாரு. வெளியே போயிட்டு வெளி பக்கம் கதவு சாத்திட்டாரு அவரு.
என்ன சொல்ற?
ஆமா, ஒருத்தர் சிவா ரூம்குள்ள போனாரு, அவர் கூட படுத்தாரு. இன்னும் ஏதாவது ஃபுல் டீட்டெயில் சொல்லணுமா?
போதும், வேண்டாம்.
அப்படின்னா
அப்புறம் வேற ஏதாவது இருக்கா?
என்னதான் நடந்துச்சு? அமைதியா இருக்கு, எனக்கு புரியல.
எதுவும் நடக்கல, போதுமா?
இல்ல பைத்தியம் பிடிக்குது இல்ல சொல்லு அதுக்கப்புறம் என்னதான் ஆச்சு?
அதுக்கப்புறம் எனக்கு அங்கே இருக்க பிடிக்கல. நான் அம்மாவை தான் இழுத்துட்டு போய் பக்கத்து ரூம்ல எடுத்துட்டு போய் பூஜை ரூம்ல போட சொன்னேன். அம்மா அங்கே படுத்துட்டு இருந்தவங்க இழுத்துட்டு போனாங்க. ஆனால் அவங்களுக்கு சிவா விட்டு வர மனசே இல்லை. அவங்களுக்கு அந்த நேரம் சிவா தான் தேவைப்பட்டா. ஆனால் அம்மா அப்பாவும் அம்மாவால் அவங்கள பிடிச்சி இழுக்க முடியல. எனக்கு யாரையும் தொடவும் பிடிக்கல, அருவருப்பா இருந்துச்சு. அப்புறம் அம்மாவே கூப்பிட்டு போயிட்டு அவங்கள பூஜை ரூம்ல விட்டு பூஜை ரூமுக்கு சாத்திட்டு அவங்க அவங்க போய் படுக்க போயிட்டாங்க. அதை நான் பூட்டிட்டல, நீ போய் தூங்குன்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. ஆனால் மற்றவங்க நைட்டு ஃபுல்லாக சிவாவை பார்க்கணும், சிவா கூடவே இருக்கணும், சிவா வேணும்னு கத்திட்டு இருந்தாங்க. சரி இவ்வளோ கெஞ்சுறாங்களே திறந்து விட்டுடலான்னு தான் தோணுச்சு. போயிட்டு அவங்களாம் சந்தோஷமா இருக்கட்டும்ன்ட்டு. ஆனால் நமக்கு தான் கொஞ்சம் கொடூரமான புத்தி ஜாஸ்தி இல்லை, அதனால எதுக்கு திறந்து விடணும்னு யோசிச்சு நான் திறந்து விடலான்னு. அதனால அவங்க அந்த ரூம்லேயே கத்திட்டு தூங்கிட்டாங்களோ மயங்கிட்டாங்களோ எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் அந்த ரூம் கதவுலாம் நான் திறக்கல. அப்புறம் நாலு மணிக்கு ஆயா எழுந்து வந்தாங்க. அப்போதான் எழுந்த மாதிரி ஆயா கூட போய் பேசிட்டு அப்படியே கொஞ்சம் பொழுது ஓட்டிட்டு அஞ்சு மணிக்கு அவங்க கதவை திறந்து விட்டுட்டு நான் அஞ்சு மணிக்கு இங்கே வந்துட்டானே, அவ்வளோதான்.
அஞ்சு மணிலேருந்து நீ இங்கே தான் இருக்க.
என்ன பண்ணுறது, பைத்தியக்காரிக்கு தூக்கமும் வர மாட்டேந்தே. அதான் இங்கே வந்து கொஞ்சம் வேலை பார்த்தேன், வேற ஒன்றும் இல்லை அண்ணி. சரி நான் கொஞ்சம் தனியாக இருக்கணும்னு தான் இங்கே வந்தேன். நான் கொஞ்சம் ரூம் போட்டுமா?
ஏன் தனியா இருக்கணும்னு நினைக்கிற?
ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க.
இரு நாத்து,
இல்லை அண்ணி, நிஜமாவே எனக்கு இங்கே இருக்க இப்போ பிடிக்கல.
கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்புறம் நீ போயிட்டு அப்புறம் டிஸ்டர்ப் பண்ணல. அப்புறம் நீ மட்டும் இங்க இரு, நாங்கள் எங்கன்னா போய்டுறோம். அப்புறம் உனக்கு எப்போ எனக்குள்ள பார்க்கணும்னு தோணுது எங்க கிட்ட வா. அப்ப எல்லாரும் குடிச்சாங்க.
எனக்கு தெரியாது அண்ணி.
இதான் எல்லாரோட அவுட்டிங்கும்.
ஏய் எங்களுக்கு தெரியாது, வெளியே போகலான்னு தான் கூப்பிட்டான் அவன். சரி பிரபா கூப்பிட்றானேன்னு தான் போனோம்.
நீங்க தானே தங்கச்சி மேல சத்தியம் பண்ணிருக்கீங்க, தொட மாட்டேன்ல சொல்வீங்க.
ஏய் இது ஆல்கஹால் இல்லைன்னு தான் சொன்னான் அவன்.
சரி அப்புறம் போதை இல்லை, அப்புறம் எப்படி போதை ஆயிட்டு?
என்னென்னவோ பண்ணிருக்கீங்களே, அது எப்படி?
ஏ நிஜமா எங்களுக்கு தெரியல அதான் எப்படின்னு. அதே மாதிரி நாங்கள் நாங்கள் மூணு பேருமே அங்கேருந்து வர நாலு பேருமே அங்கேருந்து வர நிதானத்தில் இல்லை. எப்படி இங்கே வரைக்கும் வந்தோம் எனக்கு நிஜமா ஞாபகம் இல்லை. ஆனால் எங்களை கூப்பிட்டு வந்ததெல்லாம் வந்தான்.
அம்மி சாரி அம்மி, நிஜமா எனக்கு புரியல அம்மி. நான் குடிக்க மாட்டேன் குடிக்க மாட்டேன்னு சொன்னேன் அம்மி.
ஆமா, இன்னைக்கு என்ன டிஃபன், என்ன சாப்பிட்டீங்க எல்லாம்?
என்னை மன்னிக்க மாட்டேன், என்கிட்ட பேச மாட்டியா நீ? எனக்கு புரியல.
சார், நேற்று அந்த சப்பாத்தி சாப்பிட்டு அவளும் தூங்கி இருந்தானா, இன்னைக்கு நீங்க சிவாவோட புருஷன் சார், உங்ககிட்ட அவ ஏன் பேசணும்?
கயல் ப்ளீஸ் கயல், அப்படி சொல்லாத. கெஞ்சி கேட்குறேன் கல்யாணம், சிவா புருஷன் சிவா புருஷன் சொல்லாத கயல்.
அந்த பைத்தியக்காரி சாப்பிட்டு படுத்திருந்தானா நீங்க சிவா புருஷன் தான், சிவா புருஷன் தான்.
ஏய், அவனை காயப்படுத்தாத.
இது காயம் இல்லை ப்ரோ, இதான் ரியாலிட்டி. அவளும் நைட்டு பசிக்குதுன்னு சாப்பிட்டு படுத்திருந்தானா என்ன பண்ணிருப்பீங்க சொல்லுங்க? நிஜமா இன்னைக்கு காலைல அவங்க அப்பா பிரச்சனை பண்ணிருப்பாரா மாட்டாரா? என்ன நடந்திருக்கும் நீங்களே சொல்லுங்க ப்ரோ. இல்லை நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். எப்படி அவங்க பொண்ணு ரூம் வந்து வெளியே வரும்போது அவர் அப்படியே ஆ போய் பத்துக்கு போ ரூம்ல அப்படி அனுப்பிச்சு வச்சிருவாரா?
அவர் தாலி மாலெல்லாம் ஆர்டர் பண்ணி தான் வச்சிருக்காரு.
என்னடி சொல்ற?
நான் தான் சொன்னேன்ல, அவங்க பிளான் எனக்கு சரியா தெரியல, ஆனா இந்த கோயிலுக்கு எடுத்துட்டு போறது அப்படின்னு சொல்லி பூஜை ரூம்ல வச்சிருக்காங்க அவங்க. காலையில அவங்க எதிர்பார்த்தது நடந்திருந்ததுன்னா அப்பவே அதை கொடுத்து கட்ட வச்சிருந்திருப்பாங்க.
ஓ, அந்த அளவுக்கு ப்ரீ பிளான்டு.
ஆமா ஆமா,
அம்மி சாரி அம்மி, நிஜமா இதெல்லாம் நடக்கும் நான் யோசிக்கவே இல்லை. நான் தப்பு பண்ணிட்டேன், நான் முட்டாள்தனம் பண்ணிட்டேன்.
சென்னையில இருக்கும்போதே சொன்னான், யார் எது கொடுத்தாலும் சாப்பிடாதீங்க சாப்பிடாதீங்கன்னு தலைப்பாட அடிச்சுக்கிட்டா. ரெண்டு பேருக்கிட்ட அடிச்சுக்கிட்டா. அண்ணியும் என்னையும் தவிர்த்து யார் கொடுத்தாலும் சாப்பிடாதீங்கன்னு அடிச்சுக்கிட்டா. என் பிரகதி, துர்கா, லாவண்யா அவளுங்க நம்பினாளுங்களா? அவளுங்க கொடுத்தா கூட வாங்காதீங்கன்னு அவ்வளவு தெளிவா அடிச்சுக்கிட்டா. அண்ணியும் கொடுத்தா கூட என்கிட்ட ஒரு வாட்டி கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்கன்னு அடிச்சுக்கிட்டா.
ஏய், இது நாங்கள் அப்படி யோசிக்கல.
என்னமோ போங்க, தயவு செஞ்சு நீ என்கிட்ட பேசிடாதடா, பேசிடவே பேசிடாத, என் முகத்தை கூட முடிச்சிடாதீங்க. நான் பாத்துக்கிறேம்மா நான் பாத்துக்கிறேம்மான்னு தானே சொன்னேன், நீ பாத்துக்க அடிச்சனே தானே? நல்லா ஒரு அண்ணனை உன்னை நம்பி இருந்தான்னு வை, அவளுக்கு வாழ்க்கை இல்லாம தான் பண்ணிருப்ப நீ எல்லாம். என்னைக்கும் அவளுக்கு அண்ணனா ஒரு நல்லது பண்ணல, கூட இருந்தே குழி பறிப்பாங்கல்ல, அது நீதான்.
என்னடி இப்படி பெரிய வார்த்தைலாம் பேசுற?
ஆமா, அவளுக்காக நீ என்ன நல்லது பண்ணிட்ட சொல்லு? ஃபாரின்ல பிரிச்சு வச்சே சதி பண்ண, இப்போ இங்க அவ அவ்வளவு சொல்லியும் அதை மீறி தான் சதி பண்ணிருக்க. அவனே குடிக்க போறதுல நீ தடுத்துருக்கணும்ல, நீ பண்ணிருக்க மாட்ட. அவங்க கூட சேர்ந்து நீ எந்த ஜாடுறா போட்டிருப்ப அவனை குடிக்க வைக்கிறதுக்கு.
ஏய், அப்படி இல்லை.
பொய் சொல்லாத, நீ அதுக்கு சப்போர்ட் பண்ணலன்னு மட்டும் பொய் சொல்லாத.
என்ன நீ ஏன் தேவையில்லாத விஷயம்லாம் பேசிட்டு இருக்கீங்க? என்ன தேவையில்லாதவங்க தேவையில்லாத கதை எதுவுமே வேண்டாம்.
ஏய் அண்ணன் மேல நீ கோவமா இருக்கியா?
இல்லையே, நான் ஏன் கோவமா இருக்க போறேன்?
அப்ப நீ என்கிட்ட பேச மாட்ற, என்னை பார்க்க மாட்ற?
கேட்டிங்கன்னா பேச போறேன். அந்த பக்கம் பார்க்கணும்னு எனக்கு எதுவுமே தோணலை, அதனால பார்க்கல, அவ்வளவுதான். ஏதாவது கேட்டீங்கன்னா பதில் சொல்வேனே, சொல்லாமல் இல்லை. இப்ப கூட பேசுறேனே.
டேய் நிஜமாவே சாரிடா.
ப்ரோ, நீங்க சாரி கேட்கறதுக்குலாம் ஒன்றும் இல்லை ப்ரோ. நீங்க வேலையை பாருங்க ப்ரோ.
ஏய் ஏன் அப்படி கூப்பிடுற?
அவளா இருக்கு டீசெண்டா ப்ரோனாவது கூப்பிடுறேன். நானா இருந்து நான் அசிங்க அசிங்கமா கேட்பேன், போயிடு. நீங்க கண்ணு முன்னாடி நிக்காதீங்க, போயிடுங்கன்னு.
ஏதோ விளையாட்டுத்தனமா பண்ணிட்டோம், அதுக்கே எல்லாம் இப்படி மூஞ்சி ஒத்துக்கி வச்சுட்டு இருக்கீங்க?
நீ குடிகாரன்னு எனக்கு தெரியும். அதாவது கூட இருக்கவங்களை குடிக்க வைக்கிற பத்தியா? என்னோட வாழ்க்கையை அழிக்க பார்த்துருக்க, அப்படிதானே?
ஏய் அவன் இந்த அளவுக்கு கிரிமினலா யோசிப்பான்னு நான் நினைக்கவே இல்லை. அவன் வரட்டும், அவன் மூஞ்சி மகள் உடைக்கலனா இல்லையா பாரு.
என் மாமா மேல யாராவது கையை வச்சீங்கன்னா அவன் கையை உடைச்சிருவேன். யாருன்னு பார்க்க மாட்டேன். அத்தோட எனக்கும் அவங்களுக்கும் இருக்க உறவு முறிச்சிரும்.
ஏய் இவ்வளவு துரோகம் பண்ணியிருக்கான், அவனை போய் மாமான்ற எனக்கு புரியல.
அவன் பண்ணதெல்லாம் துரோகமே கிடையாது. நீங்க பண்ணதுக்கு பேர் தான் நம்பிக்கை துரோகம். வேலையை பாருங்க.
இப்பவும் சொல்லிட்டேன், அவரை திட்டுறதோ அவரை கேட்கறதோ அவர் மேல கை வைக்கிறதோ இதுல ஏதாவது ஒண்ணு யாராவது பண்ணீங்க, யாரு என்னன்னு பார்க்க மாட்டேன். மரியாதை கெட்டுரும் அவங்களுக்கு.
ஏய் அவன் தாண்டி பண்ணான் இவ்வளவும், அவன் தாண்டி இவ்வளவுக்கு காரணம். ஆனா நீ அவனை மன்னிக்கல, என்ன மன்னிக்கல?
ஓ, அவரும் சேர்ந்து குடிச்சாரு அப்படிதானே அண்ணி?
ஆமா அவனும் குடிச்சான். ஏய் ஆமாண்டி அவனும் குடிச்சான்.
எனக்கு பண்ணி கொடுத்த சத்தியத்தை அவர் மீறினது கிடையாது. அவர் எனக்கும் அவர் தங்கச்சிக்கும் சேர்த்து பண்ண சத்தியம் அது. அத அவர் சின்ன வயசுல இருந்து ஃபாலோ பண்ணிட்டு தான் வராரு. நேத்தும் அவர் குடிக்காம தான் வந்தார்.
இவன் கூட அவன் குடிச்சான்.
குடிச்சவங்களுக்கும் குடிக்காதவங்களுக்கும் எனக்கு வித்தியாசம் தெரியும். அவர் குடிக்கல.
இப்ப அவன் குடிச்சது என்ன? அவன் வெளியே அதை குடிச்சானே.
ஒன்றும் பாலா இருந்திருக்கும், இல்லை மோரா இருந்திருக்கும். இந்த சிம்பிள் லாஜிக் கூட அவனுக்கு தெரியல. எங்க அண்ணன் குடிக்க மாட்டான். ஏன்னா அவன் என் தலையிலும் அவ தலையிலும் சத்தியம் பண்ணான். அந்த நாள அவன் அதை செய்ய மாட்டான். ஏன் பிரியாக்கா அவனுக்கு எவ்வளவு சண்டை வந்திருக்கு, அப்ப கூட அவன் தொடல. இப்போ ஒரு பிரச்சனை வந்து பிரேக்கப் ஆகி ரொம்ப அழுதானே, அப்ப கூட அவன் தொடல. அப்ப கூட அவன் ஃப்ரெண்ட்ஸுங்க எவ்வளோ கம்பல் பண்ணியிருக்காங்க. ஆனா அவன் என் ரெண்டு தங்கச்சிங்களுக்கு பண்ண சத்தியத்தை மீற மாட்டேன்னு தான் சொன்னான். அவன் இப்ப வரைக்கும் அவன் சத்தியத்துல உண்மையா தான் இருக்கான்.
சாரி, நான் சத்தியத்தை மீறிட்டேன், ஒத்துக்கிறேன்டி. கொஞ்சம் என்ன பாருடி. எனக்கு புரியுதுடி, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், மன்னிக்க முடியாத தப்பு பண்ணிருக்கேன் எனக்கு தெரியுது. அதுக்கு என்ன வேணா தண்டனை கொடுடி, ஆனா என்னை விட்டு விலகுறது தண்டனை கொடுக்காதடி. நீ என்ன தாங்கிக்க மாட்டேன் தெரியும்ல. இங்க பாரு, கிட்ட வரவா, எனக்கு இவ்வளவு தள்ளி இருக்குது பிடிக்கலடி, முடியலடி, எனக்கு என்னவோ பண்ணுது.
இதுக்கு தான் நான் சொன்னேன், நான் உள்ள போறேன், இந்த மாதிரி தேவையில்லாத ட்ராமா பார்க்க நான் விரும்பல. என்னை விடுறீங்களா ப்ளீஸ்? உங்க எல்லாரும் கெஞ்சி கேட்குறேன்.
நீ போ லவ், என்னால புரிஞ்சுக்க முடியுது. உனக்கு பெயின் நாங்களும் கொடுக்க விரும்பல. நீ போ. நீ தனியா இருந்தாதான் நிம்மதியா இருப்பேன்னா தயவுசெய்து நீ அப்படியே இரு.
ப்ளீஸ் அம்மி, அந்த அவாய்ட் பண்ணாத இங்கே நில்லாமே.
அவளாவது எங்கன்னா நிம்மதியா இருக்கட்டும், அவன் நிம்மதியா கெடுக்கிற.
சாரி கையில், ஏதோ தெரியாம தப்பு நினச்சி கையில். ப்ளீஸ் கையில், மன்னிச்சிருங்க கையில்.
தப்பா நினைக்காத வீரா, இது நிஜமாவே மன்னிக்கக்கூடிய தப்புன்னு நீ நினைக்கிறியா? ஒருவேளை நிஜமாவே நீ யோசிச்சு சொல்லு, அவ தூங்கிட்டா இல்ல இவங்க நிஜமாவே சண்டை போட்டிருந்தாங்க, எந்த விஷயமும் இவங்க ரெண்டு பேருக்கும் தெரியாது. அவ நார்மலா சாப்பிட்டு தானே தூங்கியிருந்திருப்பா. அப்படி தூங்கியிருந்தா நீ அந்த ரூம் போய் என்ன பண்ணிருப்ப சொல்ல? நீ ஒரு பையன் தானே, நீ இருந்த மனநிலையில நீ போய் என்ன பண்ணிருப்ப சொல்லு. எதையும் ஓப்பனா சொல்ல விரும்பல. அதே மாதிரி சிவா அந்த சாப்பாடை சாப்பிடாம அவ முழிச்சிருந்தா அவ எப்ப என்ன சான்ஸ் கிடைக்கும்னு காத்துட்டு இருப்பா. அப்போ உன்னை வச்சு அவ என்ன பண்ணிருப்பா சொல்லு?
புரியுது புரியுது, நல்லா முட்டாள்தனம் பண்ணிட்டேன்னு புரியுது. என் வாழ்க்கைய அரை செகண்ட்ல இழந்திருப்பேன்னு எனக்கு தெரியுது தெரியுது. இப்போ எல்லாம் ஆனா அது நடக்கல.
நடக்கல நீ சொல்ற, நடந்திருந்தா இல்ல அதுல கொஞ்சம் நடந்திருக்கே, அதை அவ பாத்திருக்காளே, அப்ப அவ நிலைமை?
என்னதான் அவ சொன்னால, எத்தனை பொண்ணுக்கு நடுவில் இருந்தாலும் என்ன சந்தேகப்பட மாட்டேன்னு சொன்னாலே. நான் என்ன சொல்றேன், அது எப்படி உங்ககிட்ட சொல்றது? நான் ரீமா கூட ஒரே ரூம்ல நைட்டு ஃபுல்லா இருந்தா நான் கூட நம்புவேன்னு சொன்னவ இப்போ ஏன் நம்ப போயிட்டா? அவ என் மேல வச்சிருந்த நம்பிக்கை அவ்வளவுதானா?
ஆ ஆமா சொன்னா, இல்லைன்னு சொல்லலையே. அப்போ நீ நீயா இருந்திருப்ப, அதனால ரீமாவை நீ அவாய்ட் பண்ணிருப்ப. ஆனா இப்ப நீ நீயா தான் இல்லையே. பத்தாவதுக்கு அந்த ரூம்ல இருக்கிறது ரீமா இல்ல, புரியுதா? ரீமாவை நீ கெடுத்தாதான் கெடுத்தேன்னு சொல்லி கல்யாணம் பண்ணிருப்பா. இவனை அந்த ரூமுக்கு வந்து தெரிஞ்சிருந்தாலே உனக்கு கெடுத்துட்டேன் கெடுத்துட்டு போயிட்டேன்னு சொல்லியிருப்பா, தெரிஞ்சுக்கோ. அப்போ கல்யாணம் நடந்திருக்கும். நீ நிதானத்துல இல்லை, உனக்கு எதுவுமே ஞாபகம் இருந்திருக்காது. நேற்று நைட் நடந்தது எதுவுமே உனக்கு ஞாபகம் இல்லை. அப்புறம் ஆன்ட்டி கிட்டயும் நீ என்னவோ பேசியிருக்க, அதனால அவங்களும் சொல்ல முடியாம உன்னை பார்க்கும்போது ஒரு அருவருப்பா ஃபீல் பண்றாங்க.
ஏன் நிஜமா எனக்கு இதெல்லாம் எதுவுமே ஞாபகம் இல்லை.
சரியா ஞாபகம் எல்லாம் போட்டு எங்க என்ன பண்ண சொல்ற அதுக்கு?
அவளுக்கு புரிய வைங்க. அவ என்னை வெறுத்துட்டு போறா. அவனை ஒரு கேரக்டரா இருக்கிறத கூட யோசிக்க மாட்றா. என்னோட பொருட்டாவே மதிக்கல அவ.
எப்படி மதிப்பா நீ நினைக்கிற? எனக்கு புரியல. இதே விஷயத்த நீ அப்படியே மாத்தி யோசிச்சு பாரு. பிரபா பக்கத்துலனாலே உனக்கு தெரியுதே, அப்புறம் நான் அதை வேலைக்கு வேற சொல்லணுமா உனக்கு?
ப்ளீஸ் கையில், தயவு செஞ்சு கெஞ்சி கேட்கணும். ஏதோ காயப்படுத்துற மாதிரி சொல்லிடாத.
அப்போ நீ எங்கன்னா போ, எங்ககிட்ட பேசாத, அவ்வளவுதான். எங்களை எங்க போக்கில் விட்டீங்கன்னா நாங்களே எங்க வேலையை பார்ப்போம்.